사이라 음, 이라 என் உயிரின் உயிரானவர்களே நாம் நம்மளோட பிரச்சனைகளை பார்த்து மலைச்சு போறோம் பயந்து போறோம் திகச்சு போறோம் யாருக்குமே இல்லாத ஒரு பெரிய பிரச்சனைகளும் இழப்புகளும் கவலைகளும் நமக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நாம ரொம்ப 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 வருத்தப்பட்டு இருக்கோம் இது பிறந்த எல்லா மனுஷனும் சாகிற வரைக்கும் ஏதோ ஒரு கவலைகள் மூலமாக அவன் வந்து மீளா துயரத்துக்கு ஆளாகி நிற்கிறான் உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயத்தை நீங்கள் என்னைக்கும் மறக்காதீங்க இந்த கவலைகளும் இந்த கண்ணீரும் இந்த அவமானமும் இந்த இழப்புகளும் இந்த தோல்விகளும் வந்ததால மட்டும்தான் நமக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா கடவுளை நோக்கி தன்னோட பயணத்தை மேற்கொள்கிறது நாம இந்த கஷ்டம் மட்டும் வரலன்னா எனக்கு சாயப்பாவை இந்த அளவுக்கு நாம நேசிச்சிருப்போமா இல்ல நாம புரிஞ்சு வச்சிருப்போமா என்ன நம்ம செஞ்சிருப்போம் பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் கடவுளை ஒரு நொடிதான் பிரார்த்திக்கிறாங்க ஆனால் பிரச்சனைகள் இருக்கிறவர்களும் கடவுளே கதி அப்படின்னு உக்காந்துடுறாங்க புரியுதா உங்களுக்கு உங்கள் கவலைகள் சந்தோஷமான வாழ்விற்கு மாறவும் ரெண்டாவது உங்கள் கவலைகள் ஒரு புனிதமான பயணத்தை தொடங்குவதற்கும் ஒரு ஆரம்பமாக இருக்குதுன்றத எந்த மனுஷனும் புரிஞ்சுக்கல கண்ணீர் விடுகிறவர்கள் பாக்கியவான்கள் ஏன்னா அவங்க அந்த கவலைகள் அதிகரிக்க கடவுள் கேட்ட அவங்களோட மனதை செலுத்துறாங்க ஆனந்தமாக இருக்கிறவங்க கோயில் இருக்குதான்னு கூட தெரியாது பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு கூட ஒரு பத்து நிமிஷம் மனதார பிரார்த்திக்க மாட்டாங்க ஆனந்தமாக இருக்கிறவங்க அதே மனுஷன் அவன் கேட்டதெல்லாம் கிடைச்சிடுது அப்படின்னா அவனுடைய உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மா புனிதமாயிடுமா என்ன என்னைக்கு இருகரம் கூப்பி கடவுளை வணங்கி கடவுளோட வழியில நாம செல்கிறோமோ அன்னுக்கு நம்ம ஆன்மா புனிதப்படும் கடவுள் பக்கமே திரும்பாதவங்களோட ஆன்மா எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் அந்த மனுஷனுக்கு செய்யாது இப்போ ஆனந்தமாக இருக்கிறவன் கேட்டது எல்லாமே கிடைக்கிது சொத்து இருக்குது சுகம் இருக்குது எல்லாமே இருக்குது அவன் பக்கத்தில் இருக்கிற கோயில் கூட போக மாட்டான் ஆனால் ஒரு நாள் அத்தனையும் இழந்து நிற்பான் இழந்து நின்ன உடனே எங்கேயோ தொலைவில் இருக்கக்கூடிய கோயிலை போய் தேடுவான் ஏன்னா அந்த கோயிலுக்கு போனால் அவனுக்கு நல்லது நடக்குன்னு யாரோ சொன்னதால அதுக்கப்புறம் ஊர்ல இருக்கிற உலகத்தில் இருக்கிற அத்தனை கோயிலுக்கும் போவான் அப்போ அவனோட ஆன்மா என்ன பண்ணுது இதுக்கு முன்னாடி உலக பொருட்கள் மூலமா அவனோட மனசு அவன் புத்தி அதில் தெளிச்சிருந்தது ஆனால் இப்போ அத்தனையும் அவனை விட்டு போன உடனே அவனோட ஆன்மாவுக்கு இப்போதான் ஒரு விழிப்புணர்வு அவ அந்த ஆன்மாவுக்கு கிடைச்சிருக்குது அப்போதான் அவன் யோசிக்கிறா வாழ்க்கையில காசு இருக்கும்போது நமக்கு ஒரு பெரிய உறவு இருந்துச்சு ஆனா காசு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அந்த உறவுகள் எங்க இருக்காங்கன்னு தேடி தேடி பார்க்க வேண்டியதா இருக்குது அப்ப நம்மள இதுக்கு முன்னாடி ஏன் மதித்தாங்க காசு இருக்கிறதால இப்ப ஏன் மதிக்கல காசு இல்லைன்றதால அப்ப காசு இருந்தாதான் மனிதர்கள் மதிப்பார்களா அந்த இடத்துல அவனுக்கு கேள்வி ஒரு சவுக்கடி மாறி அப்பதான் அவனோட உண்மை தன்மையை அவன் புரிஞ்சு கடவுள் தான் நிரந்தரமானவர் காசுக்காக வரக்கூடிய கூட்டம் உண்மையான அன்பு இல்லாத கூட்டம் காசு இல்ல அப்படின்னாலும் நம்மள நேசிக்கிற கூட்டம் தான் உண்மையான கூட்டம் அவர்கள் தான் மனிதர்கள்னு சொல்லி அவ தீர்மானிக்கிறான் அப்ப இந்த ஞானம் எப்படி கிடைச்சதுன்னா அவ வாழ்க்கையில ஏற்பட்ட அனுபவத்தின் காரணமா இந்த ஞானம் கிடைச்சது இல்லைன்னா அந்த ஞானம் கிடைச்சிருக்காது அப்ப இந்த ஞானம் ஏன் கிடைச்சது ஏன் இப்ப கிடைச்சதுன்னா நீ எதுவுமே இல்லாம ரோட்ல தனி மரமா நிக்கிற உதவிக்கு யாரும் வரல அப்போதான் உனக்கு புரியுது வாழக்கூடிய வாழ்க்கை இதுவரைக்கும் வாழ்ந்தது அத்தனையும் போலியான வாழ்க்கை போலியான வாழ்க்கை வாழ்ந்ததால போலியான மனிதர்கள் நம்ம கூட இருந்தாங்க இப்போ உண்மையான வாழ்க்கையா வாழ்ந்தா உண்மையான மனிதர்கள் நிச்சயமா வருவாங்க தானே ஸோ அதுக்கும் ஒரு விளைவுகள் இருந்துச்சுன்னா இதுக்கும் ஒரு விளைவுகள் நிச்சயமா இருக்கும் அப்போ போலியான வாழ்க்கையை நம்ம ஒரு பிம்மத்தை ஏற்படுத்தி கடவுள் பக்கம் திரும்பாமல் நம்ம மனசையும் சுத்தப்படுத்தாமல் வாழ்ந்தோம் போலியான மனிதர்கள் வந்தாங்க இப்போ உண்மையான மனிதராக திருந்துறோம் கடவுளை நெருங்குறோம் அப்போ உண்மையான மக்கள் நம்ம கூட இருக்க மாட்டாங்களா என்ன சில பேர் சொல்லுவாங்க இந்த காலத்தில் உண்மையான அன்புலாம் கொடுத்தா ஏமாத்திடுவாங்க அப்படி யாராவது நினைச்சிங்கன்னா அவங்க ஏமாத்தல நீங்க உண்மையானவர்களை ஏமாத்தி இருக்கீங்க அதுல இருந்து நீங்க இன்னும் மீண்டு வரலன்னு அர்த்தம் என்னைக்குமே நம்மளுடைய குறைகளை தான் நம்ம பார்க்கணுமே தவிர அடுத்தவங்க குறைய பார்த்துக்கிட்டு அதில் கண்ணீர் வடிக்கிறது பைத்தியக்காரத்தனம் அது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்ப நம்மளுடைய குறைகள் நமக்கு ஏன் பெருசா தெரியல நம்ம குறைகள் பெருசா தெரிஞ்சிருந்தா குறையில்லாத வாழ்க்கையை நிச்சயம் இந்த நேரம் நம்ம வாழ்ந்திருக்கலாமே அப்போ உண்மையான அன்பு தோத்து போகாது அந்த உண்மையான அன்பு ஏன் தோத்து போச்சுன்னா நீங்க உண்மையான அன்பை பேஸ் பண்ணி யாருக்கிட்டையும் அன்பு வைக்கல நீங்கள் பலனை எதிர்பார்த்தீங்க அது கிடைக்கல அப்போ நீங்களா ஒரு விஷயத்தை கற்பனை பண்றீங்க நான் உண்மையான அன்பு வச்ச நான் ஏமாற்றப்பட்டேன் அப்படின்னு அதே மாதிரி மனிதர்கள் நல்லவர்கள் நிறைய பேருக்கு உதவிகள் செஞ்சிருக்காங்க நிறைய கொடுத்து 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 உதவி இருக்காங்க ஆனால் அந்த மனுஷனுக்கு ஏன் இந்த நில அப்படின்னும் நிறைய பேர் சொல்றாங்க அதனால உண்மையா இருக்கிறது பெரிய தண்டனைன்னு நினைக்கக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கி மாறி அமைஞ்சிடுச்சு இன்னைக்கு இது நல்லா யோசிக்கணும் நம்ம எதை நோக்கி போகிறோன்னா எது வந்து நமக்கு அநியாயமா நடந்தாலும் அது நமக்கு சாதகமாக இருந்தா அது நியாயம்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நம்ம வளர்ந்துட்டோம் வளர்ந்துட்டோம்ன்றத வந்து எதை நோக்கினா அழிவை நோக்கி வளர்ந்துட்டோம் அழிவை நோக்கி தான் நம்ம வளர்ந்துக்கிட்டு இருக்கோமே தவிர அறிவை நோக்கி நம்ம வளரல அழிவை நோக்கி நம்ம நகர்றோம் தான் நமக்கு எல்லாமே இழப்புகள் இங்கே அதிகரிக்கிறது அவன் வாழக்கூடிய நாட்களை அவன் எப்படி கழிச்சான்றது முக்கியம் நல்லா தூங்கி காலையில போயிட்டானா அவனுக்கு கர்ம வினைகள் முடிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம் ஆனால் அவன் ரொம்ப சித்திரவதைப்பட்டு போனான்னா அவன் நல்ல மனுஷனாக மற்றவனுக்கு இருந்தா அவன் நல்லவனாக தனக்கு இல்லைன்றதான் அர்த்தம் அதாவது எனக்கு நான் நல்லவனாக இருக்கணும் மற்றவங்களுக்கும் நான் நல்லவனாக இருக்கணும் மற்றவங்களுக்கு மட்டும் நல்லவனாக இருந்தே எனக்கு நான் கெட்டவனாக இருந்தாலும் நான் என்ன அழிச்சுக்கிறதுல பாவத்தை செஞ்சேன்னு அர்த்தம் சில பேர் நல்லா குடிப்பாங்க ஆனால் பல பேருக்கு உதவிகள் செய்வாங்க கேட்டால் நான் நிறைய பேருக்கு உதவிகள் செய்வேன்னு சொல்லுவாங்க ஆனால் நீ ஏன் குடிச்ச உன்னோட உடம்பை ஏன் பாத்துக்கல உன் மனச ஏன் பார்த்துக்கல சுவர் இருந்தாதான் சித்திரம் வரைய முடியும் சுவரையில் சித்திரம் எப்படி வரைவே கடவுள் உனக்கு எல்லாமே கொடுத்துட்டாரு நீ அந்த சுவரை எடுச்சிட்ட அதனால சித்திரம் எழுத முடியல அப்போ சுவரை இடிக்காமல் இருக்கணும்னா அந்த சுவரை கண்டிப்பாக நாம் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சரி பண்ணியிருக்கணும் தான் உடம்பு அப்போ நம்ம உடம்பையும் சதிச்சிக்கக்கூடாது நம்ம மனசையும் சதிச்சிக்க கூடாது முதல்ல உனக்கு நீ நல்லவனாக இரு அடுத்தது மற்றவனுக்கு நீ நல்லவனாக ஆட்டோமேட்டிக்காக இருப்ப உனக்கு நீ ஆயிரம் துரோகங்களை செஞ்சுக்கிட்டா மற்றவங்களுக்கு நல்லவனா நல்லவனாக இருந்து எந்த பயனும் இல்லை மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது நீ பரவாயில்ல மற்றவன் என்ன பண்ணுவான் தனியும் அழிச்சுப்பான் அடுத்தவனையும் அழிப்பான் இந்த இடத்துல நீ என்ன பண்ணுற ஒன்றை அழித்து மற்றவங்க நான் வாழ வச்சேன் அதுக்காக உனக்கு புண்ணியத்தில் இடம் கிடைக்குன்னு மட்டும் நினச்சிடாத சொர்க்கத்தில் இடம் கிடைக்குன்னு நினைச்சிடாது உன்னை ஏன் நீ பார்த்துக்கல மற்றவங்க சொல் பேச்சை ஏன் நீ கேட்கலை உன் பொண்டாட்டி எவ்வளோ சொல்லியிருப்பாங்க உன்னோட குழந்தைங்க எவ்வளோ சொல்லியிருப்பாங்க உன் நண்பர்கள் எவ்வளோ சொல்லியிருப்பாங்க உறவுகள் எவ்வளவு சொல்லிருப்பாங்க ஏன் எதையும் காதில் வாங்கல சொன்னதெல்லாம் இப்போ யாருன்னு தெரியுதா உறவுகள் மூலமா இதை செய்யாதன்னு சொன்னது அந்த கடவுள் மனைவி மூலமா இதை செய்யாதன்னு சொன்னது அந்த கடவுள் உன்னோட குழந்தைகள் மூலமா இதை செய்யாதன்னு சொன்னது கடவுள் கடவுள் கோயிலில் தான் இருக்கான்னு யார் சொன்னா நம்ம வாழக்கூடிய மனிதர்களில் அத்தனை பேரும் கடவுளுடைய ஒரு அமைப்பு தானே ஜீவாத்மா பரமாத்மா பகவத்கீதையில் ரொம்ப அழகாக சொல்லியிருப்பாங்க ஒவ்வொரு மனுஷனுக்கிட்டையும் அந்த ஆன்மாக்கள் எல்லாமே சேர்றது தான் கிருஷ்ணருடைய இதுன்னு சொல்லுவாங்க அப்போ உன்னை ஏன் நீ புனிதப்படுத்திக்கல உன்னை ஏன் நீ காயப்படுத்திக்கிட்ட உன்னை ஏன் நீ அசிங்கப்படுத்திக்கிட்ட ஸோ எங்கே உன்னோட பியூரிஃபை ஏன் அந்த உலகத்தில் வாழ முடியுமான்னு ஏன் கேட்குற அப்போ உனக்கு இன்னமும் தப்பு பண்ணணும்னு தோன்றதால வாழ முடியுமான்னு கேட்குற நீ தப்பை விட்டுட்டா வாழ முடியும்னு நீ நம்புவ என்னைக்கு நீ நம்புறியோ அன்னைக்கு நீ திருந்துற ஸோ திருந்தலைன்னா வாழ்க்கை கண்டிப்பாக சொல்கிற உன்னை போட்டு வாட்டும் வதைக்கும் உன்னை ஏகப்பட்ட இடத்துல உபத்தரமும் கொடுக்கும் இதெல்லாம் நம்ம செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னா பல விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் உங்களுக்கும் உங்கள் சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அதனால் பல விஷயங்கள் நாம் நினைக்கிறதும் இல்லை இதெல்லாம் ஏன் நடக்குது எதுக்கு நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதும் இல்லை என்னமோ வாழ்க்கை போகிற பாதையில் நாமும் போய்கிட்டே இருக்கோம் எதிர்பாதை அப்படின்றது யாருக்கும் அதை கவனிக்கவே இல்லை எல்லாரும் போறாங்க நானும் போறேன் ஒன்றும் இல்லை ஒரு சின்ன விஷயம் ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஊரில் ஒரு பெரிய சிவன் கோயில் இருக்கு அதில் வந்து நான் சாமி கும்பிட்றதுக்கு ஃபேமிலியோட போவேன் அம்மா அப்பா எல்லாம் ஒரு இருபது பதினேழு பதினெட்டு வயசில் இருக்கும் அப்போ சாமியெல்லாம் கும்பிடுவோம் எனக்கு வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன் ஒரு இடம் அந்த கோயிலுக்கு உள்ள ஒரு இடம் இருக்குது அந்த இடத்த வந்து மேலே பார்த்தா வானம் தெரியும் அந்த வானத்தை பார்த்து நான் நல்லா சாமி கும்பிட்டு மூணு தடவை சுற்றுற மாதிரி நான் சுற்றிட்டு இந்த பக்கம் வந்தேன் யாரோ பண்ணலை பட் நான் பண்ணேன் நான் பண்ண உடனே எனக்கு பின்னாடி வரவங்க ஒவ்வொருத்தவங்களும் அந்த இடத்த நான் என்ன மாதிரி செஞ்சேனோ அதே மாதிரி செஞ்சாங்க நான் சும்மா ஒரு ஃபன் பண்ணுறதுக்காக அதை பண்ணேன் ஏன்னா நமக்கு நம்ம நிறைய விஷயங்கள் குறும்பு ஜாஸ்தி சின்ன வயசுல இருந்தே டியூஷன் மாஸ்டர் நம்ம வீட்டுக்கு வந்து டியூஷன் சொல்லி கொடுப்பாங்க நம்ம வீடு கொஞ்சம் பெரிய வீடுன்றதால ஒரு எட்டு பத்து பசங்க டியூஷனுக்கு வருவாங்க அப்போ வந்து நான் ஐ திங்க் செவன்த்தோ எயித்தோ அதை படிச்சுட்டு இருக்கோ படிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு அந்த ப்ரெசன்ட் அண்ட்ஸ் பாஸ்ட் டென்ஸ் ஃபியூச்சர் டைம்ஸ் நமக்கு இங்கிலீஷினாவே கொஞ்சம் தான் அதை வந்து படிக்க சொன்னாங்க ஸ்கூல் வந்து லீவு அதனால் நீ படிக்கணும் இதை வந்து மனப்பாடமாக ஒப்பிக்கணும் அப்படின்னு நான் என்ன பண்ணேன் கொஞ்சம் நேரத்தை கடத்தினா இவரோட மைண்டு டைவெர்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லி அவரோட சேரில் இருக்கிற அத்தனை குப்பைகளையும் போட்டேன் அவர் என்னைக்கும் ஒயிட் பேண்ட்டு ஒயிட் ஷர்ட்டு ஸ்கூலில் முடிச்சுட்டு நேராக வருவாங்க அப்போ வந்து நான் என்னோடய கூட படிக்கிற பசங்கள்லாம் சொல்கிறீங்க பாரு எவனாவது சொன்னீங்கன்னா தீந்திங்க அப்போ நம்ம தாதா மாதிரி அந்த குட்டி பசங்களுக்கு நம்ம தாதா எல்லாம் வந்து ஆறாவது அஞ்சாவது மூணாவது இப்படி படித்த பசங்க கூட அப்போ வந்து கரெக்டாக வராங்க வந்த உடனே ஒரு பையன் வந்து வாய மூடிக்கிட்டு சிரிக்கிறான் ஒன்று சார் கேட்டாங்க டே எந்திடறா அப்படின்னா அவனை எதுக்கடா சிரிச்சேன்னா அண்ணா தான் சொல்லி கூப்பிடுவோம் சார்னால் சொல்லி கூப்பிட மாட்டான் அண்ணா அது ஒன்றும் இல்லைங்கண்ணா அப்படின்னா என்னென்னு சொல்கிறா இப்ப நீ சொல்றியா இல்ல நான் அடிக்கவா அப்படின்னு அடிப்படவே இல்லை அவன் சேரில் யாரோ ஒருத்தவங்க குப்பை போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னா உடனே அவனுக்கு பலார்னு ஒன்று விழுந்தது சரி யாரோ ஒருத்தவங்க குப்பை போட்டு வச்சுருக்காங்கன்னா அத நீ க்ளீன் பண்ண மாட்டியாடா அப்படின்னு நமக்கு இங்க வயத்த கலக்குது சொன்னவனுக்கே இந்த அடின்னா செஞ்சவனுக்கு என்னெல்லாம் அடி விழுமோ தெரியலையே பேசாமல் மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்காமல் மிஸ்டேக் இருந்தால் கூட ரெண்டு அடி மூணு அடியோடு போயிடும் அந்த பையனுக்கு விட்ட அடி கண்ணெல்லாம் செவந்து போயிடுச்சு அந்த பையனுக்கு ஒரு அடி அதுக்கப்புறம் கையில் ஒரு கில்லு நறுக்குன்னு அண்ணா கில்ற கில் எனக்கு இன்றைக்கு வரைக்கும் தெரியும் அண்ணா இல்லைன்னா நான் இந்த மாதிரி டிகிரி ஹோல்டர் ஆயிருக்க மாட்டேன் எது சத்தியம் அதுக்கப்புறம் தான் ஒரு ட்விஸ்ட்டு அவர் அதோட விடல அடித்தவனை விட்டாரு டே நீ வாடா நின்றுத்தன என்ன கூப்பிடவே இல்லை இது யார் பண்ணுறாங்கன்னு நீ சொல்றியா இல்லை அவனை மாதிரி அடி வாங்குறியா அப்படின்னு அவன் வந்து ஒரு மூணாவது நாலாவது படிக்கிற சின்ன பையன் அவன் சொன்னான் அவன் அழுத அட ஆரம்பிச்சிட்டா அடி உழுந்துருபான்னு அண்ணா இவன் அந்த சந்தோஷன்னா தான் பண்ணாங்க அப்படின்னு அதுக்கப்புறம் ஓ தோறதா செஞ்சிங்களோ வாங்க தரேன் இப்படி வாங்க அப்படின்னாரு அண்ணா அப்படி என்னடா எதுக்குடா அப்படின்னாரு நான் சும்மா விளையாட்டுக்கு பண்ணணுன்னு சொல்லி என் கண்ணிலெலாம் கண்ணீர் வந்துடுச்சு ஏன்னா அடி கொடுத்து அடி வாங்கினவா அழுதுகிட்ருக்குறான் அவனுக்கு அடி எனக்கு விழுந்த அடி மாதிரி அதாவது அடியோட டேஸ்ட்டு முன்னாடியே ஒருத்தருக்கு உழுந்துடுச்சுன்னா பிரச்சனை இல்லை முன்னாடி ஒருத்தருக்கு உழுந்த உடனே அவன் எக்ஸ்ட்ரா பில்டப் போடுவான் பாருங்கள் அப்போ நமக்கு இன்னும் கருக்குன்னு இருக்கும் சா முதல் அடி நம்ம வாங்கிறது அடுத்த அடி அவனுக்கு கொடுத்துருந்தா பிரச்சனை இல்லாமல் இருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணும் அடி வெளுத்து வாங்கிட்டார் ஏண்டா இதுதான் நீ வந்து படிக்கிற லட்சணமா இந்த வயசில் நீ இந்த வேலை செய்யணுமான்னு சொல்லி ஒரு கிட்டத்தட்ட ஏழு கெட்டு தடவை கன்னத்தில் பலார் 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 கில்லு கையில் கில்லு அதுக்கப்புறம் நல்லா கையை வச்சு தலையில் இந்த மொட்டு என்னமோ சொல்லுவாங்கல்ல அதெல்லாம் மறந்துடுச்சு சுத்தமாக ரெண்டு அடி சான்ஸே கிடையாது கீழே தான் நமக்கு வீடு மேலே வந்து அந்த டியூஷன் சென்டரு நான் அழுவுற சத்தும் தெருவுக்கே கேட்டிருக்கோம் அம்மா வந்து காதலாக வாங்கலை அன்றைக்கி நைட்டு சாப்பிடும்போது என்னடா உங்கள் அண்ணன் ஒன்று பலமாக கொடுத்துருப்பான் இருக்கே பண்ணி மாதிரி கற்றுனேன் அப்படின்னாங்க அப்போ தான் நினச்சேன் அட பாவி பெத்த அம்மா புள்ள அடுவுறான் கொஞ்சம் கூட கரணியே வரலை அப்படின்னு சொல்லி சாப்பாடு பிடிக்கல இன்னைக்கு ஸோ இது எதுக்கு அந்த அந்தளவுக்கு குறும்பு ரொம்ப ஜாஸ்தி உங்கள் டைம் அதிகமாக எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் அப்போ வந்து அந்த சிவன் கோயிலில் போன உடனே மேலே போய் கும்பிட்டு எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பண்ண உடனே ஒரு நூறு ஒரு பத்து பேர் அங்கே வராங்கன்னா குறைஞ்சது ஆறு பேர் ஏழு பேராவது அதை கரெக்டாக செஞ்சாங்க ஸோ நம்ம யோசிக்கிற புத்தியை நாம் இழந்துட்டோம் ஏன் இவன் அங்கே போய் பண்ணுறான் அங்கே என்ன இருக்குது அதெல்லாம் தெரியாது சரி பண்ண அது கேட்கலாம்ல எதுக்கு நீ அங்கே பண்ணுனா இல்லைங்க சும்மா பண்ணுங்க அப்படின்னா அவர் ஏதோ பண்ணுறாரு அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்குது இத்தனைக்கும் ரொம்ப சின்ன பதினேழு வயசு என்ன இருக்க போகுது ஏதோ ஒரு பெரியவர் அறுபது வயசு எழுபது வயசு பெரியவர் பண்ணாருன்னா சரி என்னமோ இருக்குதுன்னு நம்ம நினைச்சுக்கலாம் அப்போ மனிதர்களோட அந்த புத்தி அவன் போறான்னா நீயும் அதை எடுத்துக்க உலகம் எதை நோக்கி போகுதோ அதை நோக்கி போ அதுக்கு எதிராக எதையும் செய்யாத அதனால தான் நம்ம எதிர்நீச்சல் போடுறதே இல்லை இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் எந்த பிரச்சனைகளும் செய்யாமல் வாழ்க்கையா வாழணும் எந்த கஷ்டமும் நான் படக்கூடாது எந்த தடங்களும் எனக்கு இருக்கக்கூடாது ஏன் எந்த தோல்விகளும் எனக்கு வரக்கூடாது இதெல்லாம் வந்துச்சுன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன் எக்ஸ்ட்ரீம் இதுதான் இந்த டென்த்து லெவன்த்து சாரி டுவெல்த்து இந்த எக்ஸாம்ஸ் வந்ததுனாவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஒரு பக்கம் நம்ம குழந்தைங்க எடுக்கிற மார்க்கு சந்தோஷமாக இருந்தாலும் எந்த குழந்தை எதை கயிறை மாட்டி தொங்குதோன்னு சொல்லி நீட்டில் மார்க் வரலைன்னா பெண்கள் ரொம்ப கஷ்டமாக இருக்கு சத்தியமாக சொல்கிறேன் எதையுமே எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷன்ஸ் வந்து பெரிய கோழைகளாக இருக்காங்க எல்லாரையும் சொல்லலை முக்காவசிய பேரை சொல்றேன் இந்த நிலை முதல்ல மாறணும் அப்போ வாழ்க்கைன்றது ஒரு சவால்ன்னு நினச்சிக்கிட்டு ஒதுக்கிடக்கூடாது இது சவால் எனக்கு விடப்பட்ட சவால் இதை நான் தாண்டணும்னா கடவுள் துணை எனக்கு வேணும் அது இருந்துச்சுன்னா நான் அதை தாண்டுவேன் கடவுள் இந்த சவால் எனக்கு கொடுத்துருக்காருன்னா இந்த சவாலை என் பையனோ என் மகளோ கடப்பான்னு சொல்லி இந்த சவாலை என் முன்னாடி கொடுத்துருக்காங்க இது எனக்கான விஷயங்கள் இதை நான் செய்வேன் இதை நான் செய்யாம அவர் யார் செய்வா அந்த மன உறுதியோட நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூளை வேலை செய்யும் நாம நேற்று ஒரு அடியில் சொன்னோன்னு நினைக்கிறேன் மூளை நிறைய பேருக்கு வேலை செய்யல மந்தமாக போயிடுச்சு முதல்ல மனசு சரியில்லை அதுக்கப்புறம் மூளை இல்லாமல் போயிடுச்சு மனசுல தான் அத்தனை பிரச்சனைகளும் ஆரம்பமாகுது செவுத்துல ஒரு விரிசல் வந்துடுச்சுன்னா வீட்டையே கட்டியடிக்கணும்னு யார் சொன்னோம் விரிசலை நீ பார்த்தன்னா நீ அமைதியா இருக்கன்னா உன்னோட விட முட்டால் உலகத்துல யாருமே இல்லை விரிசல் வந்துடுச்சா அந்த இடத்துல என்ன பண்ணணும் அந்த விரிசல் இல்லாம அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சா அதை விட்டுட்டு இல்லை ரெண்டு இடத்துல விரிசல் வந்துடுச்சு அதனால் நான் வீட்டையே தரமட்டமாக இடித்து நான் கட்டினன்றது எப்படியோ அதே மாதிரி தான் மனசில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கவலைகளை எதனால் ஏன் வந்தது அதை தீர்ப்பதற்கு என்ன வழி இதை நம்ம ஆழமாக யோசிச்சிருந்தா அந்த விரிசல் அப்போவே சால்வ் ஆகிருக்கும் அந்த விரிசல் அதிகமாக அதிகமாக இப்போ வீடையே இடிக்க வேண்டிய ஒரு நிலை நிறைய பேர் வீட இடிச்சிட்டோம் மனசுல கட்டி அழகிய வாழ்க்கையை கனவை கற்பனைய சதைச்சிட்டோம் இடிச்சு தள்ளிட்டோ இந்த விட என்ன ஓப்பனாக சொல்ல முடியும் நான் என் லைஃப்ல தள்ளிட்டேன் தள்ளிட்ட தான் இப்ப கட்ட ஆரம்பிச்சிட்டேன் இப்போ கட்டினதை நான் சரியாக பார்த்துக்கிறதுல முதல் ஆளாக நிற்கிறேன் அப்போ நீங்களும் இடிச்சிருக்கலாம் புதுசாக கட்ட ஆரம்பிக்கலாம் கட்ட ஆரம்பிக்கும் போது பார்த்து பார்த்து கட்டணும் அதாவது உங்கள் எண்ணங்களை சரியான திசையில் கொண்டு போகணும்னு சொல்கிறேன் எது இதெல்லாம் அந்த செவுத்துக்கு மோசமான விளைவுகளை கொடுக்குதோ அதை பூசாமல் எது இதெல்லாம் அந்த செவுத்துக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுக்குதோ ஒரு ஸ்ட்ராங் ஆக்குதோ அதை மட்டும் செஞ்சால் தப்பிச்சுக்கலாம் கடவுள் கொடுக்குற ரெண்டாவது வாய்ப்பு நம்ம ஏற்கனவே ஒரு ஆடியோவில் சொல்லியிருந்தோம் கடவுள் கொடுக்குற ரெண்டாவது வாழ்க்கை இதுக்கப்புறம் வாய்ப்புகள் வரும் ஆனால் இந்த ஜென்மத்தில் கிடையாது இதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் வாய்ப்புகளை பயன்படுத்துறதுக்குள்ளே நாட்கள் ஆகிடும் இப்ப கூட ஒரு அம்மா சொன்னாங்க ஏஜ் ஆனவங்க தம்பி எனக்கு இப்போ தான் வாழ்க்கை பற்றி புரியுது நான் என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னாங்க புரிஞ்சதை ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க ஏன்னா அந்த அம்மா மாதிரி நாளைக்கு யாரும் ஃபீல் முப்பதில் இருக்கலாம் நாற்பதில் இருக்கலாம் ஏன் ஐம்பதில் கூட இருக்கலாம் சொல்கிறேன் சொல்ற இப்போ ஒண்ணு கட்டு போகல ஸோ இப்போவே நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க நேற்று நைட்ட கொடுத்த ஆடியோஸில் அந்த பத்து டு பதினொன்று அந்த ப்ரேயர்ஸ் எத்தனை மணிக்கு பண்ணிங்க எல்லாரும் பண்ணீங்களான்னு எனக்கு தெரியல கமெண்ட் ஏன் நம்ம பண்ணுறோன்னா மனசுல சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தால் சரி பண்ணுவதற்காக மட்டுமே வேற இல்லை அதனால் கடவுள் துணையோட நம்ம வாழ்க்கையில போராடி ஜெயிக்கணுன்ற விஷயத்தை நாம் என்னைக்கு சிறப்பாக்குறோமோ அன்னைக்கு நம்ம வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன் ஜெய் சைரா சாயிரா சாயிரா சாயிரா